அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் மேசம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிக்காரவங்களுக்கும் ஒரு நான்கு அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறத கொடுத்துருக்குறேன். இந்த அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது வந்து இந்த செப்டம்பர் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை இதற்கு இடைப்பட்ட நாட்களில் வரக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள். இந்த பதினேழு முதல் அடுத்து அக்டோபர் ஒன்பது வரை இதற்கு இடைப்பட்ட நாட்களில் சந்திராஷ்டம தேதிகளும் அப்படிங்கிறத பன்னிரெண்டு ராசிகளுக்கும் கொடுத்துருக்குறேன். இந்த சந்திராஷ்டம தேதிகளில் வந்து ஒரு முக்கியமான பயணங்களை வந்து நீங்கள் தவிர்க்கலாம். நல்ல விஷயங்கள் செய்கிறத வந்து நல்ல காரியங்கள் செய்கிறத வந்து இந்த சந்திராஷ்டம தேதிகளை கொஞ்சம் தவிர்த்தா நல்லா இருக்கும். சரிங்களா? அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு ஜாக்பேட்காக பயன்படுத்தக்கூடிய தேதிகள். விருப்பம் உள்ளவங்க வந்து இந்த தேதிகளை வந்து ஒரு ஜாக்பேட் விஷயத்துக்காக நம்ம பயன்படுத்திக்கிறலாம். இப்போது மேச ராசிக்காரவங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் பத்தொம்போது, இருபத்தி அஞ்சு, இருபத்தி எட்டு, அக்டோபர் மாதத்தில் ஒன்றாம் தேதி, இந்த நான்கு தேதிகள் அப்படிங்கிற வந்து மேச ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதத்தில் ஏழு, எட்டு, அக்டோபர் மாதத்தில் வந்து ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, இந்த இரண்டு நாட்கள் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம தேதிகளாக இருக்கும். அடுத்ததாக ரிஷபம் ராசி. இந்த ரிஷபம் ராசிக்காரவங்களுக்கு வந்து இந்த செப்டம்பர் பதினேழு முதல் அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை ஒரு நான்கு தேதிகள் அதிர்ஷ்ட தேதிகளாக இருக்குது. இருபதாம் தேதி, இருபத்தி இரண்டாம் தேதி, இருபத்தி ஒன்பதாம் தேதி, அக்டோபர் ரெண்டாம் தேதி, இந்த நான்கு தேதிகள் அப்படிங்கிறது ரிஷபராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற அக்டோபர் ஒன்பதாம் தேதி வரை அப்படிங்கிற போது அந்த ஒன்பதாம் தேதி அப்படிங்கிறது உங்களுக்கு சந்திராஷ்டம தேதி. அதுக்கு அடுத்தாப்புல மிதுனம் ராசி. மிதுனம் ராசிக்காரவங்களுக்கு இருபத்தி ஒன்று, இருபத்தி ஐந்து, முப்பது, இது செப்டம்பர் மாதத்தில் இந்த மூன்று தேதிகள் அப்படிங்கிறது அதிர்ஷ்ட தேதிகளாக இருக்கும். அக்டோபர் மாதம் பார்த்தீங்கன்னா நான் கொடுக்குற அந்த ஒன்பதாம் தேதிக்குள்ளே அஞ்சாம் தேதி அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்ட தேதியாக இருக்கும். உங்களுக்கு வந்து இந்த நாட்கள், இந்த இடைப்பட்ட நாட்களில் உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் இல்லை. அடுத்ததாக கடகம் ராசி. கடகம் ராசி நண்பர்களுக்கு வந்து இருபது, இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, இது செப்டம்பர் மாதத்துக்கான அதிர்ஷ்ட தேதிகள். அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா நான் கொடுத்துருக்கிற அந்த ஒன்பதாம் தேதி வரைக்கும் அதுக்குள்ள நாலு, ஆறு நாலாம் தேதி, ஆறாம் தேதி இந்த ஐந்து தேதிகள் அப்படிங்கிறது வந்து கடகம் ராசிக்காரவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கும் நான் கொடுத்திருக்கிற தேதி வரைக்கும் சந்திராஷ்டமம் அப்படிங்கிறது இல்லை, சந்திராஷ்டம தேதிகள் இல்லை. அடுத்ததாக வந்து சிம்மம் ராசிக்கு, சிம்ம ராசி நண்பர்களுக்கு வந்து இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு, ஒன்று, ஒன்பது, அதாவது இருபத்தி மூன்று, இருபத்தி எட்டு அப்படிங்கிறது வந்து செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள். ஒன்றாம் தேதி, ஒன்பதாம் தேதி அப்படிங்கிறது வந்து அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள். இந்த நாட்களுக்குள் அப்படிங்கிறது பதினெட்டு, பத்தொம்போது, இருபது இந்த மூன்று தேதிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள். அடுத்ததாக கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களுக்கு வந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் இருபத்தி நாலு, இருபத்தி ஏழு, முப்பது இந்த மூன்று நாட்கள் மூன்று தேதிகள் அப்படிங்கிறது வந்து இந்த செப்டம்பர் மாதத்தில் வரக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள். அக்டோபர் மாதத்தில் வந்து ஆறு, ஏழு இந்த ஆறு ஏழாம் தேதி அப்படிங்கிறது வந்து அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பரில் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு இந்த மூன்று தேதிகள் உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள். துலாம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதத்தில் இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒன்பது இந்த இரண்டு தேதிகள் அதிர்ஷ்ட தேதிகள். அக்டோபர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா ஏழாம் தேதி, ஒன்பதாம் தேதி இந்த ஏழு ஒன்பது அப்படிங்கிறது வந்து அக்டோபர் மாதத்திற்கான அந்த அதிர்ஷ்ட தேதிகள். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலு இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ள உங்களுக்கான சந்திராஷ்டம தேதிகள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா விருச்சகம் ராசி. விருச்சகம் ராசி நண்பர்களுக்கு பதினெட்டு, இருபத்தி ஏழு இந்த பதினெட்டாம் தேதி, இருபத்தி ஏழாம் தேதி ரெண்டு நாட்கள் இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ள அதிர்ஷ்ட தேதிகள். அடுத்ததாக அக்டோபர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அஞ்சு, எட்டு, அஞ்சாம் தேதி, எட்டாம் தேதி இந்த இரண்டு தேதிகள் நான் கொடுத்துருக்கிற அந்த அக்டோபர் ஒன்பதாம் தேதிக்குள்ளே வரக்கூடிய இரண்டு அதிர்ஷ்ட தேதிகள். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தி ஆறு இந்த இருபத்தி நாலு, இருபத்தஞ்சு, இருபத்தாறு மூன்று தினங்கள் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ள சந்திராஷ்ட தினங்கள். அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களுக்கு பதினெட்டு, இருபத்தி ஒன்று, முப்பது இந்த மூன்று தேதிகள் அப்படிங்கிறது வந்து இந்த செப்டம்பருக்குள்ளே வரக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள். அக்டோபரில் வந்து மூணாம் தேதி, இந்த மூணாம் தேதி அப்படிங்கிறது அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய அதிர்ஷ்ட தேதி. ஆக உங்களுக்கு இந்த நான்கு தேதிகள் அதிர்ஷ்டம் தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தேதிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த செப்டம்பரில் இருபத்தி ஏழு, இருபத்தி எட்டு இந்த இரண்டு தேதிகள் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள்.
அடுத்ததாக மகரம் ராசி. மகரம் ராசி நண்பர்களுக்கு வந்து இருபத்தி மூணு இருபத்தி ஆறு இது இந்த செப்டம்பர் உள்ள இருக்கிற இரண்டு அதிர்ஷ்ட தேதிகள். அடுத்ததாக அக்டோபர் பார்த்திங்கன்னா நாலு எட்டு, இந்த நாலாம் தேதி எட்டாம் தேதி அப்படிங்கிற வந்து அக்டோபரில் வரக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள். அப்போ இந்த நான்கு தேதிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஒன்பது முப்பது ஒன்று, அதாவது இருபத்தி ஒன்பது முப்பது அப்படிங்கிறது இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ள ஒன்றாம் தேதி அக்டோபர் ஒன்றாம் தேதி உங்களுக்கு சந்திராஷ்டம தினம். கும்பராசி நண்பர்களுக்கு கும்பம் ராசிக்கு பதினெட்டு பத்தொம்போது இருபத்தி ஆறு இந்த மூன்று தேதிகள் இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ள அதிர்ஷ்ட தேதிகள். எட்டாம் தேதி அக்டோபர் எட்டாம் தேதி உங்களுக்கு அதிர்ஷ்ட நாள். அப்போ பதினெட்டு பத்தொன்பது இருபத்தாறு எட்டாம் தேதி இந்த நான்கு தேதிகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய தேதிகளாக இருக்கும். உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் பார்த்தீங்கன்னா அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதி மூணாம் தேதி இந்த மூன்று தினங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாகும். அடுத்ததாக மீனம் ராசி நண்பர்கள். மீனம் ராசி நண்பர்களுக்கு இருபத்தி ஒன்று இருபத்தி மூணு முப்பது இந்த மூன்று தேதிகள் அப்படிங்கிறது வந்து மீனம் ராசிக்கு இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ள அதிர்ஷ்ட தேதிகள். அக்டோபரில் பார்த்தீங்கன்னா மூணு மற்றும் ஒன்பது இந்த மூணாம் தேதி ஒன்பதாம் தேதி அக்டோபர் மாதத்தில் வரக்கூடிய அதிர்ஷ்ட தேதிகள். ஆக மீனம் ராசிக்கு ஐந்து தேதிகள் அதிர்ஷ்ட தேதிகளாக கொடுத்துருக்கிறேன். உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறது வந்து இந்த அக்டோபரில் நாலு அஞ்சு ஆறு இந்த நாலாம் தேதி அஞ்சாம் தேதி ஆறாம் தேதி இந்த மூன்று தினங்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள். நண்பர்களை, இதில் கொடுத்துருக்கிற தேதிகள் வந்து இந்த செப்டம்பர் மாதம் பதினேழாம் தேதி முதல் அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை இதற்கு இடைப்பட்ட நாட்களுக்கு மட்டும் இந்த அதிர்ஷ்ட தேதிகள் கொடுத்துருக்கிறேன். சந்திராஷ்டம தேதிகளும் கொடுத்துருக்கிறேன். இந்த சந்திராஷ்டம தேதிகளில் வந்து முக்கியமான பயணங்கள் அப்படிங்கிறது வந்து நீண்ட தூர பயணங்கள் தவிர்க்கலாம். ஒரு முக்கியமான வேலைகள் அப்படிங்கிறத வந்து இந்த நேரங்களை நம்ம ஒரு எதிர்பார்ப்போடு செஞ்சோம்னா கொஞ்சம் தடை தாமதங்கள் ஆகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயங்கள். அதனால தான் இந்த சந்திராஷ்டம தினங்களை நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருந்தால் போதும், இந்த வம்பு வழக்குகள் பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது நிறைய இருக்கும். நாம் சும்மா இருந்தாலும் கூட இந்த சந்திராஷ்டம தேதியில் ஏதாவது ஒரு பிரச்சனை நம்மளை தேடி வரும். அதனால் அந்த தினங்களை வந்து நீங்கள் பார்த்து கவனமாக இருந்துக்கலாம். இந்த கொடுத்துருக்கிற அதிர்ஷ்ட தேதிகள் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஒரு ஜாக்பாட் விஷயத்துக்காக விருப்பப்படுறவங்க பயன்படுத்திக்கலாம். சரிங்களா? மற்றும் ஒரு அடுத்த பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.